இது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி என் கவனத்தில் வந்தது. 16 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, 14 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தோராயமாக 1700 குழந்தை தற்கொலை பண்ணிட்டாங்க நம்ம நாட்டில் ஒரு வருஷத்தில். 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க 9000க்கு மேலே தற்கொலை பண்ணிட்டாங்க. எப்போ நம்ம குழந்தை தற்கொலை பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ நமக்கு புரியணும், நம்ம சமூகத்தில் நாம் ஏதோ அடிப்படையே தப்பாக நடந்திருக்கிறோம். இல்லைன்னா குழந்தை என்னத்துக்கு உயிரெடுத்துக்கணும்னு உணர்வு வரணும். நம்ம நாட்டில் ஆயிரக்கணக்கில் நம்ம விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏதோ அவனோட விதியை நினச்சிட்டாங்க எல்லாருமே. தேவையானது அந்த அளவுக்கு நடக்கலை. எப்போ நம்ம வீட்டில் நம்ம குழந்தையே தற்கொலை பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்களோ இப்போ நமக்கு புரியணும், நாம் அடிப்படையே புரியாமல் சமூகம் நடத்திருக்கிறோம் கொஞ்சம். இதனால நான் என்ன நினச்சேன், அந்த நாள் ஒரு 10,000 ஸ்கூலில் என்னால் yoga ரொம்ப எளிமையான ஒரு முறை உபயோகான்னு சொல்லுவோம் இதுக்கு, இது சொல்லிக் கொடுக்கணும்னு நான் நினச்சேன். அந்த நாளில் 10,000 ஸ்கூலுன்றது ஒரு பெரிய ஒரு இதாக தெரிஞ்சது நமக்கு. அதுக்கப்புறம் இந்த 8-9 ஸ்டேட்ஸ்க்கு போய் நான் எல்லாமே சீஃப் மினிஸ்டர்ஸு, எஜுகேஷன் மினிஸ்டர் எல்லாம் மீட் பண்ணேன். அவர் எல்லாமே ரொம்ப உற்சாகமாக இதில் ஈடுபடணும்னு ரொம்ப இதாக வந்தாங்க. இப்போது 30,000 ஸ்கூலுக்கு மேலே அதிகமாக போயிருக்குது, இன்னும் போயே இருக்குது. இது ஒரு 45,000க்கு மேலே நாம் டீச்சர்ஸ் தயார் பண்ணி அவர் இந்த ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. குழந்தைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கல. எதுக்குன்னா இது ஒரு நாள் சொல்லிக் கொடுத்து ஒரு நாள் yoga இல்லை. இது ஸ்கூலில் டெய்லி நடக்கணும் 20 நிமிஷம். ரொம்ப எளிமையான ஒரு ப்ரொசீஜர் இது. இது செஞ்சால் உடலில் ஒரு சமநிலை, மனத்தில் ஒரு சமநிலை, குழந்தையோடைய ரசாயனத்திலேயே ஒரு மாற்றம் நாம் கொண்டு வர முடியும். இதனால் ஒரு சமநிலையான ஒரு மனநிலை நாம் உருவாக்குனா இந்த மாதிரி அசிங்கமான ஒரு நிகழ்ச்சி, குழந்தை தற்கொலை பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப அசிங்கமான நிகழ்ச்சி நம்ம சமூகத்தில். நாம் எந்த மாதிரி ஆளாக இருக்கணும், நம்ம குழந்தை உயிரெடுத்துக்கணும்னு உணர்வு வந்துச்சுன்னா நாம் எந்த மாதிரி இருக்கணும். நாம் ஏதோ நல்லது செஞ்சுருக்கோம்னு நினச்சிக்கலாம் நாம். ஆனால் நாம் தெரியாமல் ராட்சசனாக நடந்திருக்கிறோம். அதுக்கு தானே குழந்தை தற்கொலை பண்ணிக்குது.
இது மாற்றணுன்னா நம்ம கல்வி முறையில் அடிப்படையான மாற்றங்கள் கொண்டு வர தேவை இருக்குது. அது எல்லாமே ஒரு நாளில் ஆகாது. இப்போதைக்கு ஒரு யோகான்றதுனால அவர் வாழ்க்கையில் கொண்டு வந்தால் அவனுக்கு எந்த விதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் வந்தாலும் அதை தாண்டி போகிறதுக்கு ஒரு கருவியனால் அவன் கையில் இருக்கும். இதுக்காக yoga.
எப்படி எல்லார் கையில் இப்போ பல்லு தேய்க்கிறதுக்கு ஒரு ப்ரஷ்ஷு வந்துடுச்சு. உங்ககிட்ட ப்ரஷ் இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, சென்னையில் எப்படி கேன்டீனு, டெஸ்மேக்கு இன்னொன்று இன்னொன்று இருக்குதோ அதே மாதிரி ப்ரஷ் வச்சுட்டாங்க ஒரு இடத்துல. நீங்கள் அங்கே போய் பல்லு கொடுத்தீங்கன்னா அவர் ப்ரஷ் பண்ணி கொடுத்துடுவாங்க. காலையில் போய் அங்கே க்யூ நிற்கணும். இப்படி இருந்த சூழ்நிலை நீங்கள் எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை ப்ரஷ் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். ஒன்றும் பேச வேண்டாம், அப்படி இருக்கிறவங்க எல்லாம் பேச வேண்டாம். இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா 50 வயசுக்கு வந்தாலே பல்லெல்லாம் கீழே விழுந்துடும் நிறைய பேருக்கு, இப்படி தானே? இப்போது பல்லு விழுகலை என்னத்துக்குன்னா வெறும் ஒரு ப்ரஷ்ஷு, ஒரு சின்ன கருவி எல்லார் கையில் இருக்கிறதுனால பல்லு விழுகலை. இதே விதமாக இந்த மனம் எப்படி வச்சுக்கிறது, இந்த உடல் எப்படி வச்சுக்கிறது, எனக்கு ஒரு அடிப்படையான yoga. எல்லார் கையிலும் இந்த கருவி இருந்தா அமைதியான மனிதனு, ஆரோக்கியமான மனிதனு, ஆனந்தமான மனிதன் உருவாக்குறதுக்கு தேவையான அடிப்படை ஒரு சமூகத்தில் இருக்கும். இந்த கருவி இல்லாமல் போதனை மேலே போதனை கொடுத்தே இருக்கிறோம். கருவி இல்லை கையில். கையில் கருவி இல்லைன்னா எது பண்ண முடியாது, வேற ஒன்றும் இல்லை. இதில் ஒரு சின்ன ஸ்க்ரூ இருக்குது. நீங்கள் கையில் எடுக்கிற முயற்சி பண்ணிங்கன்னா நகையெல்லாம் வந்துடும், பல்லு பண்ணிங்கன்னா 2 பல்லு போயிடும், ஆனால் ஸ்க்ரூ வராது. ஒரு சின்ன கருவி ஸ்க்ரூ டிரைவரை கையில் கொடுத்தா ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம், அப்படி தானே?